ஈரானுடைய மக்கள் தொகை சுமார் 9 கோடி. ஒரு பெரிய நாடு, பல வளங்கள், எண்ணெய் வளங்கள், எரிவாயு இது எல்லாம் கொண்ட நாடு. அதனால் வந்து ஈரானையும் காசாவையும் வந்து ஒப்பிட முடியாது. ஈரானை வந்து ஒரு நாடாக இருப்பது மட்டுமல்ல, பாலஸ்தீனுடைய விடுதலைக்கு வந்து தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாகவும் ஈரான் வந்து இருக்குது. மற்ற வளைகுடா நாடுகள்லாம் ஆப்ரஹாம் அக்கார்டு மூலமாக israel பக்கம் வந்து ஒத்துக்கிட்டாங்க.
israel ஒரு ஸ்டேட்டா ஒத்துக்கிட்டாங்க.
சுமூகமான உறவை நோக்கி போயிட்டு இருக்கும்போது ஈரான் மட்டும் தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்காக குரல் கொடுக்குது. ஹமாஸை வந்து
இஸ்ரேலையுமே வந்து ஆக்குபைட் பாலஸ்டீன் தான் சொல்லுவாங்க.
ஆமாம்
ஈரானுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்றது israel வந்து ஒரு நாடாவே அவன் இன்னும் அங்கீகரிக்கவே இல்லை, ஆக்குபைட் பாலஸ்டீன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் இந்த காரணங்கள்னால வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் சரி ஈரானை வந்து தங்களுடைய எதிரி நாடுகளாக அவங்க வந்து பார்க்குறாங்க. பாகிஸ்தான் எப்படி அணு ஆயுதம் வந்து உருவாக்கி ஒரு அணு ஆயுத நாடுகள் வரிசையில் சேர்ந்துருச்சோ, ஈரானும் அப்படி வந்து சேர்ந்துடக்கூடாது. சேர்ந்துட்டா அப்படின்னு சொன்னால் வளைகுடாவை நம்ம கண்ட்ரோலில் வச்சிருக்க முடியாது. ஈரானும் அப்படி ஒரு அணு ஆயுதங்களை தயாரித்து விட்டால் நம்ம வந்து அதற்கு பதில் கொடுக்க முடியாது. சவுதி அரேபியா போட்டிக்கு வந்து ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லி தான் வந்து அமெரிக்கா அவங்கள கன்வின்ஸ் பண்ணி இந்த இராணுவ தளங்களை வந்து வைத்திருக்கிறது. அப்போ வளைகுடாவை, மத்திய கிழக்கை வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கணும். எண்ணெய் வர்த்தகம் என்பது தனது அனுமதியின் பேரில் தன்னோட செல்வாக்கின் கீழே வந்து நடக்கணும். அதை மீறி ஏதாவது ஒரு நாடு நடந்தால் அந்த நாட்டை வந்து அழிக்க வேணும்.